அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் வருபவர்களின் முற்பிறவி என்னென்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரதத்தில் கர்ணன் வந்து சூரியனோட அம்சம் அல்லது சூரிய அவதாரம், அர்ஜுனன் இந்திரனோட அம்சம் அல்லது நரன், பீஷ்மர் பிரபாசன் அஷ்டவசுக்களின் இறுதியானவர், திருதராஷ்டிரன் ஹம்சன் எனும் கந்தர்வராஜன், விதுரர் தர்மதேவதையின் அம்சம், துரியோதனன் கலியுகமே துரியோதனனாக பிறந்தது, துச்சாதனன் முதலிய தம்பிகள் புலஸ்தியர் புத்திரர்களாகிய அரக்கர்கள், துரோணர் பிரகஸ்பதி அலங்காரம் அதாவது குரு பகவான், தர்மன் யமதர்மனின் அம்சம், பீமன் வாயு பகவான் அம்சம், அஸ்வத்தாமன் சிவன் மற்றும் யமன் காமம் மற்றும் கோபத்தில் உருவானவர், நகுலன் சகாதேவன் அஸ்வினி தேவர்கள் அம்சம், அபிமன்யு வர்சஸ் சந்திரன் மகன், விராடன் சாத்தியகி துருபதன் கிருதுவர்மன் ஆகியோர் அனைவரும் தேவர்கள் சம்பத்துமார்கள் கூட்டத்தை சேர்ந்தவர்கள். கிருபர் சிவனின் ருத்ராட்சங்கள் கூட்டத்தை சேர்ந்தவர். பலராமன் ஆதிசேஷன் அவதாரம், கிருஷ்ணன் விஷ்ணு அவதாரம், பரசுராமன் விஷ்ணு அவதாரம், ருக்மணி லக்ஷ்மி அவதாரம், பாஞ்சாலி நளாயினி, குந்தி சித்தி எனும் தேவஸ்ரீ, காந்தாரி மதி என்னும் தேவதை, மாதிரி திருதி என்னும் தேவஸ்ரீ, பாஞ்சாலி புதல்வர்கள் பிரதிவிந்தியன், சுகசோஸ்மன், ஸ்ருதகீர்த்தி, சதானிக்கன், கருதசேனன் ஆகியோர் விஸ்வதேவர்கள் கூட்டத்தை சேர்ந்தவர்கள். சகுனி துவாபர யுகமே சகுனியாக பிறந்தது. துரியோதனன் கலியுகமே துரியோதனனாய் பிறந்தது. திருசி உத்தமன் அக்னியின் ஒரு அம்சம். ஜுராச்சந்தன் விபிராஜித் என்னும் அரக்கர்களின் தலைவன். சுசிபாலன் ஹிரண்யகசிபு, சல்லியன் பிரகலாதன் தம்பி ஹம்சலாதன், பகதத்தன் நரகாசுரன் மகன், பாஷ்கலங் என்னும் அரக்கர்களின் தலைவன், உக்ரசேனன் ஸ்வர்ணபானு என்ற அரக்கன், சிகண்டி அம்பை அதற்கு முன் அரக்கன், சாந்தனு நூறு ராஜசுய யாகம் செய்த மகாபிஷ், திருஸ்தகேது சுசிபாலன் மகன், பிரகலாதன் தம்பி அனுகலாதன், பக்லிகன் பீஷ்மர் பெரியப்பா அரக்கன் எனும் அரக்க மன்னன், ருக்மி ஏகலைவன், ஜனமேஜயன் கீர்த்தவாசகர் என்னும் அரக்கர் கூட்டம், சுபத்திரை விஷ்ணு மனதில் தோன்றிய யோகமாயை. மகாபாரதத்தில் வருபவர்களின் முற்பிறவி பல பேருக்கு தெரியாது. யார் யாரோட அம்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவே. மகாபாரதத்தில் இன்னும் பல கதாபாத்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நிச்சயம் செய்து வரணும். எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.